சத்தம் உயர்ந்தால் நீங்கள் செய்த அத்துணை அமல்களையும் அழித்து விடுவேன். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். யாருக்கு இறக்கப்பட்ட வசனம் தெரியுமா இது? அல்லாஹுடைய தூதருடைய சபையில் ஒரு தலைமைத்துவ பொறுப்பிற்கு தேர்ந்தெடுப்பு நடக்கிறது. அபூபக்கர் இந்த உம்மத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பிறகு சிறந்த மனிதர் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை இந்த நபித்தோழரை வைக்கலாம். உமர் இப்னுல் கத்தாப் சொல்லுகிறார்கள், அபூபக்கருக்கு பிறகு இந்த உம்மத்தில் கண்ணியமானவர் அல்லாஹ்வுடைய தூதரை இந்த நபித்தோழரை வைக்கலாம். இருவரும் மாறி மாறி ஒருவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அபூபக்கர் உமரை பார்த்து சொன்னார்கள், உமரே, எனக்கு நீ மாறு செய்யத்தான் விரும்புகிறாயா? உமர் அவர்கள் சொன்னார்கள் அபூபக்கரை பார்த்து ரலியல்லாஹு அன்ஹுமா, அபூபக்கரை உமக்கு நான் மாறு செய்யவில்லை. பேச்சு அதிகரிக்கிறது, சப்தம் அங்கே உயர்ந்து விடுகிறது.